எல்லோருக்கும் வணக்கம். நோய்க்கு கண்கண்ட மருந்து எது? அதை இந்த கதை மூலமும் ஸ்லோகத்தின் மூலமும் அறியலாம். இந்த ஸ்லோகம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியாக வருவது. அதை இப்பொழுது நாம் பார்ப்போம். அச்சுதானந்த கோவிந்தா நாமோச்சாரண பேஷஜாத் நஷ்யந்தி சகலாரோகாஸ் சத்யம் சத்யம் வதாம்யகம். இந்த ஸ்லோகத்தின் பொருள், அச்சுதா, அனந்தா, கோவிந்தா என்கின்ற மூன்று திருநாமங்களை உச்சரிப்பதன் மூலம் எல்லா வியாதிகளும் அழித்துவிடும். இது சத்தியம் சத்தியம் என்று நான் சொல்கிறேன் என்கிறார் ஸ்ரீ வேதவியாசர். அச்சுதா, அனந்தா, கோவிந்தா என்கின்ற மூன்று திருநாமங்களும் சேர்ந்து நாமத்ரய அஸ்திர மந்திரம் என்று அறியப்படுகிறது. பிரம்மாஸ்திரம், வருணாஸ்திரம், பாசுபாஸ்திரம் போன்ற இதுவும் ஒரு சக்தி வாய்ந்த அஸ்திரமாகும். இந்த அஸ்திரத்தின் இலக்கு நோய்களை தாக்கி அதை தீர்த்து வைப்பதுதான். இந்த அஸ்திரத்தை நம்பிக்கையோடு பிரயோகம் செய்தால் தனது இலக்கை அழித்துவிட்டுதான் இந்த அஸ்திரம் ஓயும். இந்த மந்திரத்தின் பின்னணியில் ஒரு அழகான கதை இருக்கிறது. ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரிக்கும் பண்டாசுரனுக்கும் யுத்தம் நடந்தது. பண்டாசுரன் தேவியின் மீது கொடிய வஸ்திரங்களை எல்லாம் ஏவினான். இறுதியாக அவன் மகா ரோக அஸ்திரம் என்ற சக்தி வாய்ந்த அஸ்திரத்தை பிரயோகம் செய்தான். அப்படியென்றால் அதிலிருந்து கொடிய நோய்கள் உற்பத்தி செய்யும். அதன் விளைவாக தேவியின் படை வீரர்கள் அனைவருக்கும் நோய்வாய் வந்தது. அப்போதுதான் தேவி இந்த நாமத்ரய அஸ்திரத்தை உண்டாக்கி அதை மகாரோக அஸ்திரத்திற்கு எதிராக பிரயோகித்தாள். தேவி செலுத்திய நாமத்ரய அஸ்திரத்தின் வலிமையால் எல்லா நோய்களும் மறைந்தது. தேவியின் படை வீரர்கள் அனைவரும் தேக ஆரோக்கியத்தை பெற்றார்கள். பழைய நிலைமையை அடைந்து போரில் வெற்றி பெற்றார்கள். அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கோவிந்தாய நமக என்ற மூன்று திவ்ய மந்திரங்களை தினமும் குறைந்தபட்சம் நூற்றி எட்டு முறை பக்தி ஸ்ரத்தையோடு எழுதினாலோ அல்லது படித்தாலோ அதிக பலனை பெறலாம். அப்படி இந்த மந்திரத்தை சொல்லும்போது மிகுந்த நம்பிக்கை வேண்டும். அந்த நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் நம் வியாதிகள் குணமாகும். இந்த மந்திரத்தால் குணமாகாத வியாதிகளே இல்லை. இந்த மந்திரத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்த மருந்தும் வேறு இல்லை. இதுவே நோயிற்கு கண்கண்ட மருந்து.
இந்த மந்திரம் என்பது ஒரு இயந்திரம். நம்பிக்கை என்பது அந்த இயந்திரத்தை இயக்க தேவைப்படுகின்ற எரிபொருள். அதனால் நாமும் இந்த மந்திரத்தை நம்பிக்கையோடு பாராயணம் செய்து பகவானை வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அச்சுதானந்த கோவிந்தா நாமோச்சாரண பேஷஜாத் நஷ்யந்தி சகலாரோகாஸ் சத்யம் சத்யம் வதாம்யகம். அச்சுதானந்த கோவிந்தா நாமோச்சாரண பேஷஜாத் நஷ்யந்தி சகலாரோகாஸ் சத்யம் சத்யம் வதாம்யகம். அச்சுதானந்த கோவிந்தா நாமோச்சாரண பேஷஜாத் நஷ்யந்தி சகலாரோகாஸ் சத்யம் சத்யம் வதாம்யகம்.